ஹாய் ஜீஸ், வணக்கம். நம்ம சென்னை அழகியில் இலவச அழகுக்கலை வகுப்புகளும் மெஹந்தி வகுப்புகளும் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இதில் ஜான்வரி மந்த்து புதிய தொடக்கத்தோட ஆரம்பிக்க இருக்கோம். இதில் நீங்களும் ஜாயின் பண்ணிக்க விருப்பம் இருக்கு அப்படின்னா கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு, அதாவது இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணணும். வாட்ஸ்அப்பில் என்ன மெசேஜ் பண்ணால் உங்களுடைய பெயர், மாவட்டத்தின் பெயர், நீங்கள் அழகு கலையில் ஜாயின் பண்ணுமா, அதாவது பியூட்டிஷியனுக்கு ஜாயின் பண்ணுமா, மெஹந்திக்கு ஜாயின் பண்ணுமா அப்படின்ற மெசேஜ். ஓகேங்களா? இதை நீங்கள் மெசேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்குன்னு இருக்கக்கூடிய சிக்ஸ்டீன் பேட்ச்ல ஜாயின் பண்ணிடுவாங்க. தொடர்ந்து நான்கு வருஷங்களா நம்மளோட இலவச அழகுக்கலை வகுப்புகள் போயிட்டு இருக்கு. இதில் பதினஞ்சு பேட்ச் முடிஞ்சு பதினாறாவது பேட்ச் ஸ்டார்ட் பண்ண இருக்கும். அதுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள் ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் வாழ்த்துவோம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நிறைய பேரை நம்ம உருவாக்கி விடுறோம் அப்படின்றத தாண்டி இதில் பயன்படுத்திக்கிட்டவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, யார் விடாமுயற்சியோட நம்பிக்கையோடையும் செயல்படுறாங்களோ அவங்க தான் பயன்படுத்திக்கிட்டாங்க. பெண்களை பிறந்தவர்கள் எல்லாருமே சாதிக்க பிறந்தவர்கள். உங்களாலையும் சாதிக்க முடியும். நீங்க பியூட்டிஷியன் வகுப்புலையோ அல்லது மெகந்தி வகுப்புகளையோ இணைஞ்சு நான் என்னுடைய குடும்பத்துக்கு உதவியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இந்த ஆன்லைன் கிளாஸ்ல உங்களால சக்சஸ்ஃபுல்லா மேனேஜ் பண்ண முடியும். நிறைய பேர் கேட்கறது, நான் ஆன்லைன் கிளாஸ்லயே என்னால கத்துக்க முடியுமா அப்படின்னு. இந்த நான்கு வருஷங்கள்ல பாத்தீங்கன்னா ஆறாயிரம் நபர்களுக்கு மேல நம்ம பியூட்டிஷனை உருவாக்கி இருக்கோம். அதுல நீங்களும் ஒருத்தவங்களா இருக்கலாம். உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்க கீழே கொடுங்க. நீங்க இந்த வகுப்புகளை எந்த அளவுக்கு பயன்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்றது மூலயமா மற்ற ஸ்டூடெண்ட் இதுல இணைஞ்சு பயன்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வாழ்த்துக்களும் எங்களுக்கு கட்டாயம் தேவை. ஓகேங்களா? ஆன்லைன் வகுப்புகளில் இணைஞ்சு என்னால் சக்சஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியும். அதுக்கு முக்கியமா உங்களுக்கு தேவைப்படுறது பயிற்சி. நாங்க இந்த கிளாஸை தியரியாவும் ப்ராக்டிக்கலாவும் உங்களுக்கு யூடியூப் சேனல்ல கொடுத்துறோம். நீங்க வகுப்புகளை எதுல பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜூம் மீட்டிங்லயா இல்ல கூகுள் மீட்லையா வாட்ஸ்அப்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. உங்களுக்கு வகுப்புகள் முழுக்க முழுக்க நம்ம யூடியூப் சேனல்ல தான் போகுது. ஓகேங்களா? நீங்க வந்து பியூட்டிஷியன் வகுப்பா இருந்ததுன்னா Chennai azhagi அப்படின்னு இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்லையும் இன்ஸ்டா பேஜ்லையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். மெகந்தி வகுப்புகளை ஃபாலோ பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களா? ஏ ஒன் மெகந்தி அப்படின்னு இருக்கக்கூடிய யூடியூப் சேனலையும் இன்ஸ்டா பேஜும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை ஃபாலோ பண்றது மூலமா நீங்க எங்க ஸ்டூடெண்ட் தானே கன்ஃபார்ம் பண்றீங்க. இதுக்கு கீழே நீங்க கமெண்ட் பண்றீங்கல்ல, உங்களுடைய கிளாஸ் ஒவ்வொரு கிளாஸ்லயும் இருக்கக்கூடிய டவுட்ஸை கமெண்ட் பண்றீங்கல்ல, அது மூலயமா உங்களுடைய அட்டண்டன்ஸை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. இவ்வளவுதான். நீங்க ஒன்றும் பெருசா ஸ்ட்ரெயின் பண்ணி கத்துக்கணும் அப்படின்றது இல்லை. பயிற்சிகள் எடுத்துக்க எடுத்துக்க, அதாவது ப்ராக்டிஸ் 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 எடுத்துக்க எடுத்துக்க நீங்க பெஸ்ட் பியூட்டிஷியனா மாறிடுறீங்க. ஓகேங்களா? இப்போ நீங்க செய்ய வேண்டியது என்ன, உங்களுடைய நேம் கொடுத்து வாட்ஸ்அப் குழுவில் ஆட் ஆகிக்கிறீங்க. யூடியூப் சேனல்ல உங்களோட வகுப்புகளை பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. அதுக்குன்னு ஒரு ரஃப் நோட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கான சிலபஸை வாட்ஸ்அப் குரூப்ல கொடுத்துருவோம். பேசிக் டு அட்வான்ஸ் சிலபஸ் வரைக்கும், அது பியூட்டிஷனாக இருந்தாலும் சரி மெகந்தியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த கோர்ஸ்க்கான விஷயங்களை நம்மளோட வாட்ஸ்அப் குழுவில் நம்ம கொடுத்துறோம், சிலபஸை கொடுத்துறோம். அந்த சிலபஸை நீங்க முடிக்க போறீங்க, அவ்வளவுதான். பியூட்டிஷியன் குழுவுக்கு என்ன ஒரு வரைமுறை இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பார்க்குற வகுப்பை நீங்களே தியரியா எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாங்களும் தியரி நோட்ஸும் உங்களுக்கு கொடுப்போம்.
மெஹந்தி வகுப்புக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பென்சில் ரெக்கார்டு, ஒரு கோன் ரெக்கார்டு, ரெண்டு ரெக்கார்டு நீங்க முடிக்கணும். அதுக்கான ரெக்கார்ட் நோட்டையும் உங்களுக்கான சிலபஸையும் வாட்ஸ்அப் குழுவில் கொடுத்துருவோம். அவ்வளவுதான். இந்த வாட்ஸ்அப் குழுன்றது எதுக்காக அப்படின்னா, நீங்க ஏதாவது டவுட் ஏற்பட்டா வாய் வழியா நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நீங்க கமெண்ட்ல கொடுத்துருவீங்க. ஆனா அதே கமெண்ட்ல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணா நான் உங்களுக்கு புரியாது இல்லையா? அதுக்காக தான் உங்களோட கமெண்ட்டை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து குரூப்ல கொடுக்குறீங்க போது அந்த கமெண்ட்டை டேக் பண்ணி உங்களுக்கான ஆன்சரை நாங்க கொடுப்போம். இப்படிதான் நம்ம நான்கு வருஷமாவே இந்த கிளாஸ் போயிட்டு இருக்கு. மேலும் தொடரும். உங்களோட வாழ்த்துக்கள் இல்லாம நாங்க இந்த அளவுக்கு கிடையாது. அதனால கண்டிப்பா உங்களோட வாழ்த்துக்கள் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் தேவை. சீனியர் ஸ்டூடெண்ட் எல்லாருமே ஜூனியர் ஸ்டூடெண்ட்டை வாழ்த்துங்க. நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை தான் நிறைய எடுத்துக்க முடியும். ஒரு மடங்கு நீங்க கொடுக்குறீங்க, ஒரே ஒரு பங்கு நீங்க கொடுக்குறீங்கன்னா பல மடங்கு நமக்கு திரும்ப கிடைக்குது. அது வாழ்த்தா இருந்தாலும் சரி, ஸ்மைலா இருந்தாலும் சரி, அன்பா இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்ச பிரபஞ்சத்துல நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை தான் பல மட பல மடங்கு நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? நான் வந்து எனக்கு தெரிஞ்ச கல்வியை நான் இதுல கொடுக்குறேன். எனக்கு நிறைய ஸ்டூடெண்ட் கிடைச்சிருக்கீங்க. இந்த ஸ்டூடெண்ட் அன்பு மட்டும்தான் என்னுடைய பொக்கிஷம். அதுக்காக தான் இந்த கிளாஸை நான் நிறுத்தாம தொடர்ந்து நடத்திட்டு இருக்கேன். ஆஹ் ஓகேங்களா? இதனால என்ன லாபம்? நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, இதனால என்ன லாபம், ஆஹ் இதனால ஏதாவது வருமானம் இருக்கா அப்படின்னு. கிடையாது. உங்களுக்கு நான் படிப்பை சொல்லித்தரேன். எனக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸோடைய அன்பு கிடைக்குது. அந்த ஒரே காரணத்துக்கு, அந்த அன்பை தக்க வச்சுக்கிறதுக்காக மட்டுமே இந்த கிளாஸ் வந்து தொடர்ந்து கொண்டு போயிட்டு இருக்கோம். நீங்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. ரெக்கார்ட் நோட் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் குழுவில் நாங்கள் கொடுத்துருவோம். இந்த கிளாஸ் எப்படி கவனிக்கணும் அப்படின்ற விஷயங்களையும் உங்களுக்கு இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ ஒரு வேளை நீங்க நான் மேக்கப் கிளாஸ் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சென்னை அழகியோடைய லோகோ டச் பண்ணி உள்ளார போனீங்கன்னா பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்ல மேக்கப் அப்படின்ற டாபிக் இருக்கும். அந்த மேக்கப்ன்ற டாபிக்ல ஃபுல் கோர்ஸையுமே நீங்க படிச்சு முடிக்கலாம். அதுக்கான லிங்கையும் நாங்க வாட்ஸ்அப் குழுவில் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதே மாதிரி ஹேர் ஸ்டைலு, ஹேர் கட்டு, அதுக்கப்புறம் ஐப்ரோஸ்க்காகவே தனியாக ஒரு தியரி பேஜஸ் இருக்கு. இந்த மாதிரி தனித்தனியாக ஸ்கின் கேரு, ஹேர் கேரு தனித்தனியாக நம்ம கொடுத்துருக்கோம். இதில் ஃப்ளவர் மேக்கிங்ஸ் கூட, சாரீ டிராப்பிங், இது எல்லாமே இதில் வந்துடும். உங்களுக்கான சிலபஸ் நாங்கள் வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்கோம் இல்லையா? அந்த சிலபஸை பாருங்க. ஒவ்வொரு கிளாஸையும் முடிங்க, டிக் பண்ணுங்க. அந்த கிளாஸ்க்கான தியரியா உங்களுக்கு சிலபஸாக அறுபத்தி ஆறு பேஜ் உள்ள சிலபஸை நம்ம வாட்ஸ்அப் குழுவில் கொடுத்துருவோம். அதே மாதிரி அட்வான்ஸ் கிளாஸ் அட்டன் பண்ணணுமா, பேசிக் முடிச்சதுக்கப்புறம் அட்வான்ஸ் போங்க. அட்வான்ஸ் போனீங்கன்னா straightening, smoothing, keratin, hair treatment, H D makeup, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், அதாவது galvanic facials, high frequency facials, இந்த மாதிரி எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே யூடியூப் சேனல்ல மட்டும்தான் இருக்கு. இதை நீங்க பார்த்துட்டு போறீங்க. அதே மாதிரி மெகந்தி வகுப்புகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னா, மெகந்தியை எப்படி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும், ப்ராக்டிஸ் ஷீட் எப்படி நீங்களே ரெடி பண்ணணும், மெகந்தி கோன் எப்படி நீங்களே ப்ரிப்பேர் பண்ணணும், இதை எப்படி நீங்க சேல் பண்ணணும், நீங்க எப்படி வருமானம் சம்பாதிக்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம யூடியூப் சேனல்ல கொடுத்துட்டு இருக்கோம். மெகந்திக்கு அப்படின்னா ஏ ஒன் மெகந்தி, பியூட்டிஷியனுக்கு அப்படின்னா சென்னை அழகி அப்படின்றது நேம் தான். இது வரைக்குமே நம்ம சென்னை அழகிலே தான் மெகந்தி எல்லாமே கொடுத்துட்டு இருந்தோம்.
நம்மளுடைய லாஸ்ட் சிக்ஸ் மந்த்தாக தான் மெகந்திக்குன்னு மெகந்தி ஆர்டிஸ்ட் அப்படின்ற கோர்ஸ் உருவாக்குனதுனால ஸ்டூடெண்ட் எல்லாம் மெகந்திக்காக மட்டுமே எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்க்கா, பியூட்டிஷியனுக்குள்ளார போய் தேடும் போது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால ஏற்கனவே நாங்கள் ஒதுக்கி வச்சிருந்த ஒரு சேனலை எடுத்து அதுக்குள்ள மெகந்தி ஏ ஒன் மெகந்தி அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கும் உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக தேவை, உங்களுடைய வாழ்த்துக்கள் தேவை. ஏ ஒன் மெகந்தி அப்படின்னு சேனல் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா அதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் செய்யக்கூடியது ரெண்டு விஷயம் தான். ஒருவேளை நான் மெகந்திலையும் ஜாயின் பண்ணணும், பியூட்டிஷியன்லையும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு இருக்கீங்களா? நீங்கள் அதையும் மென்ஷன் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு, ஒரே நம்பர் தான் கீழே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பர், இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா போதும். பார்க்கல ரிப்ளை பண்ணல அப்படின்லாம் நினைக்காதீங்க. பார்க்கலன்னா ரீமைண்ட் பண்ணுங்க, அதாவது மீண்டும் ஒரு முறை ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களை மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஆயிரம் மெசேஜஸாவது வருது, நாங்கள் ரிப்ளை பண்ண முடியாமல் பின்னாடி போயிடும். அப்போ நீங்கள் திரும்பி நீங்கள் ஒர்க்கிங் டைம்ல மெசேஜ் பண்ணும்போது எங்களுக்கு முன்னாடி இருக்கும். ஒர்க்கிங் டைம்ன்றது காலையில் பத்து மணியில இருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் நம்ம ஃபோனோட ஒர்க்கிங் டைம். அந்த டைம்ல உங்களை குழுவில் ஆட் பண்ணிடுவாங்க. ஒருவேளை இன்னைக்கு குழுவில் ஆட் ஆகலைன்னா மறுநாள் நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். வெயிட் பண்ணுங்க. மறுநாள் ஆட் பண்ணலைன்னா நீங்கள் ஒரு மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா போதும், நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கான கிளாஸ் வந்து ஏற்கனவே நம்ம போயிட்டு இருந்தது தான். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்க வீடியோஸ்லாம் பார்க்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது. அதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸ்லையும் கிளாஸஸ் இருக்கு, அதை தொடர்ந்து பாருங்க. இப்போ புதுசாக வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா புதுசாக அப்டேட் பண்ண வீடியோஸையும் நாங்கள் போட்டுட்டு தான் இருக்கோம். ஓல்டு வீடியோவும் இருக்கும். உங்களை அதையெல்லாம் கன்வெர்ட் பண்ணி ஐப்ரோஸ்ல இருந்து ஆரம்பிச்சு ஸ்ட்ரைட்னிங் ஸ்மூத்திங் வரைக்கும் எல்லா கிளாஸையுமே ஒரு லிங்காக உங்களுக்கு வாட்ஸ்அப் குழுவில் கொடுத்துருவோம். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் ஏற்படக்கூடிய டவுட்டையும் வாட்ஸ்அப் குழுவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தான் மெகந்தி ஆர்டிஸ்ட்க்கும் மெகந்தி ப்ரிப்பேர் பண்ணுறதுல இருந்து, ஷீட் தயாரிக்கிறதுல இருந்து, கோன் தயாரிக்கிறதுல இருந்து, லைன்ஸ் அப்ளிகேஷன் கொடுக்கறதுல இருந்து ஃபுல் ஹேண்ட் மெகந்தி போடுற வரைக்கும் தனியாக லிங்க் உங்களுக்கு கொடுத்துருவோம். இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா போதும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் இதில் இணைஞ்சு முறையான சான்றிதழ் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதில் இணைஞ்சிக்கலாம். ஜனவரி மந்த் இணைஞ்சிக்கலாம். ஏற்கனவே நான் உங்களோட ஓல்டு ஸ்டூடெண்ட், நான் மெகந்தி ஆர்டிஸ்ட்டை இணைஞ்சிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இணைஞ்சிக்கலாம். எங்கள் கூடயே ட்ராவல் பண்ண விரும்புறவங்க யாராக இருந்தாலும் ஜனவரி மந்த்ல இணைஞ்சிட்டு உங்களை அப்டேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. இதுக்கு சான்றிதழ் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமா சான்றிதழ்கள் உண்டு. இதுக்கான சான்றிதழ் மூன்று மாதம் எங்ககிட்ட Chennai azhagi Azhagu kalai நிறுவனத்துல நேரடி வகுப்பு கத்துக்கிட்டா என்ன ஒரு சான்றிதழ் உங்களுக்கு நாங்கள் தருவோமோ அந்த சான்றிதழை தான் உங்களுக்கு இந்த ஆன்லைன் கிளாஸ்ல தரோம். இதுல ஆன்லைன் அப்படின்னு மென்ஷன் ஆயிட்டு வராது. ஏன்னா நாங்க உங்களை தினம் தினம் கண்டினியூவா பார்த்துட்டு தான் இருப்போம், ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு தான் இருப்போம். சரிங்களா? ஓகே. நான் ப்ராக்டிஸ் பண்ண என்ன வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மெகந்தி ஆர்டிஸ்டா இருந்தா ப்ராக்டிஸ்க்கான போர்டோ ப்ராக்டிஸ்க்கான ஷீட்டோ உங்களுக்கு அவசியமா தேவைப்படும். அதே பியூட்டிஷனா இருந்தா இந்த மாதிரி ஒரு டம்மி தேவைப்படும். இந்த மாதிரி ஒரு நல்ல டம்மியா வாங்குங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மூணாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் டம்மியா இருக்கும். அந்த டம்மியில என்ன பண்ணலாம், ஹேர் ஸ்டைல் போட்டு பார்க்கலாம், ஃபேஷியல் செஞ்சு பார்க்கலாம், ஐப்ரோஸ் செஞ்சு பார்க்கலாம், மேக்கப் கூட டச் பண்ணி அதனோட வரைபடத்தெல்லாம் வரைஞ்சி ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஐலைனர், லிப்ஸ்டிக் இதெல்லாமே நீங்க கொஞ்சம் நல்ல டம்மியா ஒரே ஒரு டம்மி நீங்க வாங்கிட்டீங்கன்னா கூட அழகா நீங்க செஞ்சு பார்க்கலாம். சரிங்களா? அப்ப நான் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்லை. உங்களோட டைமை மட்டும் இதுக்காக ஒதுக்குங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி நீங்க பெஸ்ட் பியூட்டிஷனா ஆகுங்க. இந்த வகுப்புகளில் யாரெல்லாம் சேரலன்னா நியூவா ஜாயின் பண்ணவங்க மட்டும் கிடையாது.
அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கேன், நான் இன்னும் என்னை அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த வகுப்புகளை நீங்கள் இணைஞ்சிக்கலாம். ஏன்னா இனி வரும் ஜென்ரேஷனில் நம்மளை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம பியூட்டிஷியன் ஃபீல்டில் தக்க வச்சுக்க முடியும். அண்ட் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, ஹை சிலபஸை தாண்டி ஹைட்ரா ஃபேஷியலு, உங்களுக்கான டெர்மாபிரேஷன் மிஷினு இதெல்லாம் வச்சு எங்களுக்கு சொல்லித்தாங்கக்கான. அதுக்கு லைவ் செக்ஷனாகவும் நேரடி வகுப்பும் நாங்கள் சொல்லித்தரோம். ஏன் இதை ஆன்லைனில் யூடியூப்ல போடலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை பற்றியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்கள் போடுறதா இருக்கோம் வீடியோஸ். நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா ஹைட்ரா ஃபேஷியல் பற்றியும் இன்னும் அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்டை பற்றியும் நம்ம இலவசமாகவே நாங்கள் கொடுக்க இருக்கோம். அதுக்கு ஏன் நாங்கள் கொடுக்கறதுக்கு த கொஞ்சம் தயங்குறோம் அப்படின்னா, அதை பார்த்துட்டு தவறான முறையில் பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா அது தவறாக போயிடும் இல்லையா? இது கல்வி, நாங்கள் முறையான கல்வியை தான் உங்களுக்கு கொடுக்குறோம். ப்ராக்டிஸ் பண்ணவங்களுக்கு ஓகே, ப்ராக்டிஸே பண்ணாமல் வீட்டில் இருந்தே ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணி ஏதாவது தவறாயிடக்கூடாது இல்லையா? அதனால தான் உங்களுக்கு கூகுள் மீட்லையும் ஜூம் மீட்லையும் நம்ம லைவ் செக்ஷன் வைக்கும்போது நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இலவச அழகுக்கலை வகுப்புகளில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க எல்லாரும் உங்களுடைய நேமை கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. தயவு செஞ்சு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. ஏன்னா உங்களை மாதிரி பல ஸ்டூடெண்ட்டை நாங்கள் ஆட் பண்ணணும். நீங்கள் கால் பண்ணுறதுனால அந்த டைம் வந்து எங்களுக்கு என்ன ஆகும், லாஸ் ஆகும் இல்லையா? நீங்கள் முக்கியமான விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாட்ஸ்அப் குழு இருக்கு, அதில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நாங்கள் பயன்பாடாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த வகுப்புகள். எங்களுக்கும் சிறிய உதவி நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறது, வாய்ஸ் நோட் கொடுக்கறது, இல்லை டைப்பிங் மெசேஜ் பண்ணுறது, இதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.